மேஷராசிக்காரர்களை பொறுத்தவரையிலே இந்த குரு அதிச்சார பயிற்சி அப்படிங்கிறது ஒரு புதிய மாற்றத்தை தரப்போகுதுங்க. இந்த நான்காம் இடத்திற்கு குரு பகவான் வருகிறார். ஃபர்ஸ்ட் விஷயமே சொல்லிட்டேன். யாரெல்லாம் வீடு வாங்கலையோ வீடு வாங்க போறீங்க, யாரெல்லாம் லேண்ட் வாங்கலையோ வாங்க போறீங்க, கார் வாங்காதவங்க வாங்க போறீங்க. எழுதி வச்சுக்கோங்க, ரெடியா இருங்க. அக்டோபர் எட்டுக்கு அப்புறமே உங்களுக்கு நல்ல காலம். அது தொடர்ந்து நவம்பர் செகண்ட் வீக் வரைக்கும் நான்காம் இடத்திலே குரு பகவான் இருக்கிறார். தாயாருடைய உடல்நிலை என்பது சரியாகிறது. இத்தனை நல்ல விஷயங்கள் நடக்குது. அவ்வை சொல்றா, கொடியது கேட்கின் வடிவுடை வேலோய், கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமை. பத்தாம் இடத்தை பார்க்கிறார். பத்தாம் இடம் என்பது என்ன? தொழில். பத்தாம் இடம் என்பது என்ன? உங்களுடைய பிஸ்னஸ். இதை பார்க்கிறார். பத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது தொழிலில் வெகு பிரமாதமான அமைப்புகளை தருகிறார். தொழிலில் ஒரு ஒரு தூக்கு தூக்கிறார். அடுத்து உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். சுப விரயத்தை உண்டாக்குகிறார். சுப விரயம்னா என்ன? தங்கச்சி கல்யாணம் பண்ணுறது, ஒய்ஃபுக்கு வளகாப்பு பண்ணுறது, நிறைய விஷயங்கள் சுப விரயங்களாக குரு பகவான் தருகிறார். உலகெங்கிலும் இருக்கும் Bhakthi info நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ramji. ஊரெல்லாம் ஒரே பேச்சு. என்ன பேச்சு? குரு அதிச்சார பெயர்ச்சி. அதிச்சார பெயர்ச்சியால் வருகின்ற பலன்கள் என்ன? அதிச்சார குரு பெயர்ச்சி தருகின்ற பலன்கள் என்ன? இதுதான் இன்னைக்கு ஹாட் நியூஸ். குரு பகவான் வருகின்ற அக்டோபர் எட்டாம் தேதிக்கு பிறகு மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு செல்கிறார். அங்கு உச்சமடைகிறார். உச்சம் பெற்ற குரு பகவான் தருகின்ற நற்பலன்கள் என்ன? உச்சம் பெற்ற குரு பகவான் பொதுவாகவே குரு உச்சம் என்றால் நிறைய நல்ல விஷயம் நடக்கும். அந்த நல்ல விஷயங்களில் இந்த வருடம் அவருக்கு ரொம்ப பிடிச்ச சந்திரனுடைய வீட்டில் உச்சமடைகிறார். பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை தான் இந்த மாதிரி நடக்கும். காரணம், பன்னிரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை தான் அது கடகத்துக்கு வருவார். அப்போ தான் அவர் உச்சமாவார். சாதாரணமாக குரு பார்த்தாலே கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த குரு உச்சம் பெற்ற குருவாக பார்க்கிறார். ஆகையினால நிறைய ராசிக்காரர்களுக்கு வெளிநாட்டு வேலைகளை தரப்போகிறார். நிறைய பேருக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போகிறார். நிறைய பேருக்கு வந்து வாழ்க்கையில் கடனை தீர்த்து குபேர சம்பத்துகளை அள்ளி அள்ளி தரப்போகிறார். அப்போ எந்தெந்த ராசிக்காரர்களெல்லாம் இதனால் சிறப்படைய போகிறார்கள் அப்படிங்கிறத நம்ம ராசி ரீதியாக பார்த்து விடலாம். மேஷ ராசிக்காரர்களை பொறுத்தவரையிலே இந்த குரு அதிச்சார பயிற்சி அப்படிங்கிறது ஒரு புதிய மாற்றத்தை தரப்போகுதுங்க. எப்படின்னா, நான்காம் இடத்தில் குரு பகவான் வருகிறார். இந்த நான்காம் இடம் என்பது என்ன? ப்ரொமோஷன். நான்காம் இடம் என்பது வீடு, மாடு, மனை, இதெல்லாமே இந்த நான்காம் இடம். இந்த நான்காம் இடத்திற்கு குரு பகவான் வருகிறார். ஃபஸ்ட்டு விஷயமே சொல்லிட்டேன். யாரெல்லாம் வீடு வாங்கலையோ வீடு வாங்க போறீங்க, யாரெல்லாம் லேண்டு வாங்கலையோ வாங்க போறீங்க, கார் வாங்காதவங்க வாங்க போறீங்க. எழுதி வச்சுக்கோங்க.
ரெடியாக இருங்க. இந்த அக்டோபர் எட்டு ரொம்ப தூரம்லாம் கிடையாது சார், இந்த மாதம் தான், இன்னொரு பத்து நாள். அக்டோபர் எட்டுக்கு அப்புறமே உங்களுக்கு நல்ல காலம். அது தொடர்ந்து நவம்பர் செகண்ட் வீக் வரைக்கும் நான்காம் இடத்திலே குரு பகவான் இருக்கிறார். நான்காம் இடம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரமோஷன் மட்டுமல்ல, நான்காம் இடம் என்பது நற்பெயரும் கூட. ரொம்ப நாளாக நம்ம ஆஃபீஸில் நீலாம் எதுக்கு வேலை பார்க்குறனே தெரில, நீ உண்மையிலேயே நீ வந்து வேலைக்கு தான் வரியா இல்லை வேறு எதுக்காவது வரியா அப்படிங்கிற மாதிரிலாம் நம்மள்ட்ட கிண்டல் பண்ணவங்க மத்தியில் இந்த நான்காம் இடத்துல குரு பகவான் வரும்பொழுது நம்ம நம்மளுடைய ப்ராஜெக்ட் ஒர்க்கை பார்த்து நம்ம பாஸை கூப்பிட்டு பரவாயில்ல நல்லா பண்ணுறீங்களா நீங்களே எடுத்து பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி பொறுப்புகள் வழங்கப்படும். நான்காம் இடம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ப்ரமோஷனுக்கும் உரியதானது. சில பேர் கம்பெனியில் ஒருத்தர் வச்சுருப்போம், இவர் யார் தெரியுமா, இவர் தான் நம்ம கம்பெனி சீனியர், ரொம்ப நாளாக நம்ம கம்பெனியில் இருக்கார் அப்படின்னு இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம். யோ வர்றவங்கள்ட்டெல்லாம் என்ன ஒரு காட்சி பொருளாக இன்ட்ரடியூஸ் பண்ணீங்களே, எனக்கு ஒரு ப்ரொமோஷன் கொடுக்கணும்னு நினச்சிங்களாடா? ப்ரொமோஷனே கொடுக்க மாட்டாங்க. எல்லா கம்பெனிலையும் சீனியர்னு ஒருத்தர் இருப்பார், அவர் வர்ற ஜூனியருக்கெல்லாம் அவர் தான் பிஓடி எடுப்பார், அவர் தான் பேசிக் ஓரியன்டேஷன் ட்ரைனிங் எடுத்துகிட்டு போயிடுவார், அவ்வளோதான். ஆனால் சீனியர் சீனியராக தான் இருப்பார், வர்றவெல்லாம் ப்ரொமோஷன் ஆகிட்டு போவான். இது என்னமோ இந்த காலத்தின் கட்டாயமாக என்னன்னு தெரியல. நான் தானே இந்த கம்பெனிக்கு கடைக்கால் போட்டவன், இருந்துட்டு போ, கடைசி வரைக்கும் நீ இப்படியே தான் இருக்கணும். என்ன அது நம்மளால் டிமாண்ட் பண்ணவும் முடியாது. நம்ம தான் இந்த கம்பெனியில் இருக்கோம், நம்ம எப்படி போய் டிமாண்ட் பண்ணுறதுன்னு இந்த கெத்தில் இருப்போம். ஆனால் சின்ன பசங்கள்லாம் வந்து ப்ரமோஷன் கேட்டு வாங்கி போயிட்டே இருப்பாங்க, பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டே இருக்க வேண்டியது அதுதான் நம்ம வேலை. ஸோ அப்போ நான்காம் இடத்திலே குரு பகவான் வரும் பொழுது உங்களுக்குரிய அங்கீகாரம் என்பது கிடைக்கிறது. இதுதான் முக்கியம். தாயாருடைய உடல்நிலை என்பது சரியாகிறது. இத்தனை நல்ல விஷயங்கள் நடக்கிறது. இந்த நான்கில் குரு வந்து இந்த குரு பகவான் ஐந்து ஏழு ஒன்பதை பார்க்கிறார். இந்த ஐந்தாம் இடமாக எதை பார்க்கிறார்? உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்க்கிறார், விருச்சிகத்தை பார்க்கிறார். விருச்சிகம் என்பது என்ன? உங்களுடைய எட்டாம் இடம். எட்டாம் இடம் என்பது என்ன? எட்டாம் இடம் என்பது உங்களுடைய ஆயுள் பாவம். எட்டாம் இடம் என்பது சொத்து. எட்டாம் இடம் என்பது வறுமை. எட்டாம் இடம் என்பது தாரித்ரியம்னு பேர். அதை குரு பகவான் பார்க்கும் பொழுது வறுமை ஒழிகிறது. நண்பர்களே, உலகத்தில் ஒரு பெரிய ஒரு ஒரு விஷயம் ஔவையார் கேட்ட முருகப்பெருமான் கேட்கிறார். என்ன கேட்கிறார்? கொடியது எது அப்படின்னு கேட்கிறார். ஔவை சொல்றா, கொடியது கேட்கின் வடிவுடை வேலோய், கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமை. உலகத்தில் பெரிய வியாதி எதுனா வறுமை. வறுமை தான் பெரிய கொடுமை. உலகத்தில் project A B C D E F என்ன எம் விட்டமின் வேணால் நீங்கள் வச்சுக்கோங்க சார், பெரிய விட்டமின் விட்டமின் எம். இப்போ கூட தம்பிகள்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், இந்த எம்முங்கிற விட்டமின், மணிங்கிற விட்டமின் இருந்தால் நீங்கள் ஹாஸ்பிட்டலில் படுத்தா கூட எந்திரிச்சு வந்துடலாம். ஏன்னா அந்த எம் உன்னை காப்பாற்றும். பேக்கெட்டில் இவ்வளோ ஒரு ஒரு ரெண்டு லட்சம் பணம் இருந்ததுன்னா ஒரு தைரியம் வரும், ஓகே கடை வீதிக்கு போகலாம், பிடிச்சதெல்லாம் வாங்கலாம். ஆனால் அது இருக்கணும். அப்போ அந்த எம் அப்படி எட்டு எட்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது இந்த தரி இந்த தாரித்ரியம் ஒழிந்தது. இனி நான் எனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்க போகிறேன், வீட்டை சந்தோஷமாக வச்சுக்க போகிறேன்.
என் பொண்டாட்டிக்கு நானும் அஞ்சு பவுன் செயின் எடுத்து போட்டு அழகு பார்க்க போகிறேன் போன்ற விஷயங்கள்லாம். நிறைய பேர் கம்பெனியில் இந்த பிஎஃப் எல்லாம் இருக்கும். அது பார்த்திங்கன்னா வந்துட்டே இருக்கு. ஏற்கனவே ரெண்டு மூணு கம்பெனியில் வேலை பார்த்தேன் சார், இப்போ எனக்கு பிஎஃப் எப்படி வாங்குறது தெரியாது. அந்த ரெண்டு மூணு கம்பெனிலேருந்து வர வேண்டியதெல்லாம் தொகுத்து ஒரே பிஎஃபாக வாங்கி அவர்களுடைய செட்டில்மெண்ட் காசெல்லாம் ஒரே செட்டில்மெண்ட்டாக வாங்கி போன்ற இதெல்லாம் சட்ட ரீதியாக அணுகி உங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி குரு பகவான் அடுத்த பார்வையாக ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய பத்தாம் இடத்தை பார்க்கிறார். பத்தாம் இடம் என்பது என்ன? தொழில். பத்தாம் இடம் என்பது என்ன? உங்களுடைய பிஸ்னஸ். இதை பார்க்கிறார். பத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது தொழிலில் வெகு பிரமாதமான அமைப்புகளை தருகிறார். தொழிலில் ஒரு ஒரு தூக்கு தூக்கிறார். நீங்கள் தான் பிஸ்னஸ், நீங்கள் இல்லைன்னா எதுவும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி இந்த பத்தாம் இடத்தை குரு பகவான் பார்த்து விடுகிறார். நல்லா தொழில் ஓடி நல்லா பிஸ்னஸ் ஓடி நல்லா சம்பாதிச்சிங்கனாலே உடம்புல எந்த நோயும் வராது. காரணம் என்ன சொல்லுங்கள்? மனசு பூரிச்சு போயிடும். இப்போ நம்ம ஒரு கடை திறக்கிறோம், காலைல திறந்த உடனே ஒரு இருபது பேர் கடை வாசலில் வெயிட் பண்ணோம். சார் என்ன சார் இவ்வளோ லேட் பண்ணுங்க, டக்குன்னு வாங்க சார், அப்படி போடுங்க, கத்திரிக்காய் அரை கிலோ, ஏதோ ஒரு கதை. நீங்கள் க நீங்கள் காய்கறி கடை கூட தான் வைங்க, ஆனால் கூட்டம் வந்தால் தான் மனசுக்கு சந்தோஷம். காலைல வந்தோடனே டக்கு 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 டக்குன்னு பணத்தை எண்ணணும் ஒரு அரை மணி நேரத்தில். அப்போ தான் மனசு ஜில்லுன்னு ஆகும். இன்றைக்கி நான் வந்தேன், கடையை திறந்தேன், வந்தோடனே அரை மணி நேரத்தில் சம்பாதிச்சிட்டேன், அதுதான் சிறப்பு. அந்த மாதிரி பத்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது பொன்னாக தருகிறார். அடுத்து உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார், சுப விரயத்தை உண்டாக்குகிறார். சுப விரயம்னா என்ன? தங்கச்சி கல்யாணம் பண்ணுறது, ஒய்ஃபுக்கு வளகாப்பு பண்ணுறது, நிறைய விஷயங்கள் சுப விரயங்களாக குரு பகவான் தருகிறார். இந்த குரு பெயர்ச்சி, குரு அதிச்சார பெயர்ச்சி மங்களங்களையும் சந்தோஷத்தையும் மேஷராசிக்காரர்களுக்கு அள்ளி அள்ளி தரப்போகிறது. ஒன் ஸ்டெப் ஹைக் போக போறீங்க. இந்த அதிச்சார குரு பெயர்ச்சி அப்படிங்கிற ஒரு விஷயம் என்ன என்னவென்றால், என்றைக்குமே நண்பர்களே குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி இது ரெண்டுக்குமே இந்த உலகத்தில் டிமாண்ட் எப்பயுமே உண்டு. இந்த குரு பெயர்ச்சிங்கிற ஒரு விஷயத்துக்கு டிமாண்ட் இல்லாத நாளே கிடையாது. காரணம் என்னவென்றால், வருடமே கிடையாது. காரணம் என்னவென்றால், இந்த குரு பகவான் வந்து உங்களுடைய என்ன சொல்வது ஒரு பிரதான காரியமாக இருக்கிற ஒரு காரியத்தில் ஒரு கல்யாணம் ஆனால் கூட குரு பலன் வந்துருச்சான்னு கேட்பாங்க. ஏதாவது ஒரு நல்ல விஷயம் வந்தால் கூட குரு பார்வை இருக்கா, குரு பலன் வந்தாச்சா பாருங்க. இந்த குரு ஒரு பிரதானமான இடத்தை பார்க்கிறார். மாதா பிதா குரு தெய்வம் என்று தான் அறியப்படுகிறார்கள். இந்த குருவுடைய பலம் இருந்தால்தான் எல்லா காரியங்களும் நடக்கும் என்பது இந்து மதம் தீவிரமாக நம்புகிறது. மற்றவர்களை எனக்கு தெரியாது. ஆனால் இந்த குரு பலம் அப்படின்னு நீங்கள் மற்ற மதங்களை கூட நம்ம சொல்லலாம், எல்லா இடங்கள்லையும் சொல்லலாம். அவர்களை குருமார்களை மதித்தவர்கள். அப்போ இஸ்லாத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே நிறையா அவங்க குருமார்களை தான் வணங்குவாங்க. அதே மாதிரி நீங்கள் கிறிஸ்டியானிட்டி போனாலும் அவர்களுடைய சீடர்கள், அவங்களுடைய அவங்க அந்த குருமார்கள், அவங்கள தான் அவங்களுடைய வாசகங்கள் தான் பெரிய வாசகங்களாக வணங்குறாங்க. நம்மளுடைய ராகவேந்திரர், ரமணர்னு ஆரம்பித்து இவங்க ஆச்சாரியர்கள் எல்லாம் இருக்காங்க, ராமானுஜர், இந்த மாதிரி குருவைத்தான் நம்ம நிறையா வணங்குறோம், கடவுளுக்கு ஈக்குவலாக வச்சுருக்கோம். அப்போ இந்த குரு பகவானுடைய பார்வை ஒருவர் வாழ்க்கையில் நிச்சயமாக மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. அது அறியப்பட்ட உண்மை. அவ்வகையில் இந்த வருட குரு பெயர்ச்சிக்கு ஒரு தனி சிறப்புங்க. இது என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு ஒரு மிஞ்சி போனால் ஒரு ஒரு மாதம் ஒரு நாற்பது நாள் இருக்காங்க, மிஞ்சி போனால் ஒரு ரெண்டு மாதம்.
எப்படின்னா அக்டோபர் எட்டாம் தேதியிலேருந்து நவம்பர் பதினாலு வரைக்கும் வச்சுக்கோங்க. இது ஒரு கரெக்டாக ஒரு முப்பத்தெட்டு நாள் நாற்பது நாள்னு வச்சுக்கோங்க. இந்த நாற்பது நாளில் என்னென்ன சிறப்புனா, முக்கியமான விஷயமே குரு சந்திரனுடைய வீட்டில் உச்சம் பெறுவது என்பது குரு சந்திர யோகம் என்று அறியப்படுகிறது. இது ஒரு பிரதானமான விஷயம். அடுத்து குரு பகவான் உங்களுடைய இதை பார்க்கிறார் பாருங்க, என்னது ஐந்தாம் பார்வையாக ஃபஸ்ட்டு விருச்சிகத்தை தான் பார்ப்பார். விருச்சிகம் என்பது என்ன? உங்களுக்கு ஐந்தாம் இடமாக செவ்வாயுடைய வீடு. செவ்வாயுடைய வீட்டை குரு பகவான் பார்க்கும்போது குரு மங்கள யோகம் ஏற்படுகிறது. அடுத்ததாக இந்த குரு மகரத்தை பார்க்குறார், அங்கே ஒன்றும் இல்லை. மேலே கும்பத் இது மீனத்தை பார்க்குறார். மீனத்தில் சனி பகவான் இருக்கார். எப்படி இருக்கார்? வக்கரம் பெற்று இருக்கார். இந்த வக்கரம் பெற்ற சனியால் நம்ம நிறைய பலன்கள் பார்த்தோம், சனி வக்கர பயிற்சி பலன்கள்லாம். அப்போ இந்த வக்கரம் பெற்ற சனியை உச்சம் பெற்ற குரு பார்த்து காம்பன்சேட் பண்ணுறார். காம்பன்சேட் பண்ணி அப்போது இந்த உச்சம் பெற்ற குரு, இந்த மங்கள சனி, இந்த ஐந்தாம் இடத்தை நான் சொன்ன பாருங்க, ஐந்தாம் பார்வையாக மங்கள செவ்வாய், குருமங்கள யோகம், இதெல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய விஷயத்தை மாற்றப்போகிறது. நிறைய பேர் கேட்குறது என்ன அப்படின்னா, இந்த குரு பெயர்ச்சி நமக்கு என்ன விதமான பலன்களை திடீர்னு கொட்ட போதா பலன்களை அப்படின்னா, திடீர்னு பலன்களை கொட்ட போகாது. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்வதற்கான ஒரு வாய்ப்புகளை இந்த குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். புதிய வாசற்கதவுகளை, வாய்ப்புகளை திறந்து விடுவார் இந்த குரு பகவான். நம்ம தான் உழைச்சி பழைச்சிக்கணும். குரு பார்த்ததாலேயே இப்போ பணம் கொட்டு நம்ம சில குரு பணம் சம்பாதிப்பதற்கான வழிகளை உங்களுக்கு உண்டாக்கி தருவார். முக்கியமாக வியாதி, கடன், கஷ்டம், சுபமங்கள ஓசை ஒரு வீட்டில் கேட்குதுன்னா அது குரு தாங்க. வீட்டில் வந்து ஒரு மேலச்சத்தம் கேட்குதுன்னா அது குரு இல்லாமல் நடக்காது. அந்த குரு பகவான் இந்த அதிச்சாரமாக வருகிறார். அனைவரும் இதனால் பயன்பெறுங்கள். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளிருக்கின்ற இந்த புனிதமான ஸ்ரீமடத்திற்கு அனைவரும் வாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.